Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு 10 நிமிஷத்துலயே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் டைமில் ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா மாவோட எல்லா பக்கமும் உப்பு படுற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததா இதுல கொஞ்சம் கொஞ்சமா சுடுதண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணியை தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா மாவை இது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நமக்கு இது மாதிரி கொழுக்கட்டை வந்து பிடிப்போம் இல்லையா, இந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்ததா ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் 1/2 டீஸ்பூன் போல் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்திருந்த உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாகி வரட்டும். இது நல்லா செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாயும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாம் வறுபட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதையும் ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா அரிசி மாவு, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாவை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இது மாதிரி கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சமாக துருவின தேங்காயை ஒரு 1/4 கப் போல் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு தேங்காய் எதுவும் சேர்க்காம தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். மாவை இது மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா அதிலிருந்து கொஞ்சமாக மாவை கையில் எடுத்துட்டு இது மாதிரி நல்லா பிடிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம பிடி கொழுக்கட்டெல்லாம் வந்து பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி பிடிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரியே நம்ம பேலன்ஸ் இருக்க மாவுலையும் பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே பிளேட்டில் வச்சுட்டு இட்லி பாத்திரம்ல இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்க. நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் டைம் இருந்தாலே போதும், டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.